Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கிற்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க போகும் அனுர, இன்று முதல் புதிய நடைமுறை. பல அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை தொடர்பில் வெளியான தகவல். சிலாபத்திற்கான தொடருந்து சேவை திணைக்களத்தின் அறிவிப்பு. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கி கணக்கிற்கு வரும் பணம். சில மாவட்டங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை. நாட்டின் பல்வேறு இடங்களில் கோர விபத்துக்கள், இருவர் பலி. குஷ் போதைப் பொருளுடன் நால்வர் கைது. கண்டி குண்டுவெடிப்பு அச்சுறுத்தல் விசாரணைக்குள் இறங்கிய CID. Mannar நீதிமன்றத்துக்கு முன் துப்பாக்கிச் சூடு, இருவர் அதிரடி கைது. தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டி விவகாரம் பேசுபொருளாகியுள்ள நிலையில் அதற்கு மாற்று காணி வழங்கப்படலாம், இணக்கப்பாட்டோடு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம் என்று அரசு தரப்பு கூறுகின்றது. கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இதனை வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் தையிட்டி விவகாரத்தில் தற்போதைய அரசின் செயற்பாட்டை வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று மனித உரிமை செயற்பாட்டாளர் சன் மாஸ்டர் தெரிவித்துள்ளார். இலங்கையினுடைய ஒற்றையாட்சி சட்டம் என்பது எப்பொழுதும் தமிழர்களுக்கு பாதுகாப்பை வழங்காது என்பதற்கு தையிட்டி விவகாரம் ஒரு சாட்சி. மாற்று காணிகளை வழங்குவோம் என்று அமைச்சர் சந்திரசேகரன் கூறுகின்றார். அவரின் வீட்டை எடுத்துக்கொண்டால் வேறு வீடு தருகின்றோம் என்றால் அவர் ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்விகள் தற்போது அவர் மத்தியில் எழுந்துள்ளது. இலங்கையில் உள்ள ஊழியர் சேமலாப நிதி உறுப்பினர்களுக்கான இணைய வழி பதிவு நடைமுறை ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதன்படி குறித்த நடைமுறையானது இன்று முதல் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட உள்ளது. தொழில் அமைச்சில் இதற்கான நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்த விசேட நிகழ்வில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் கலந்து கொண்டு இந்த புதிய திட்டத்தை ஆரம்பித்து வைக்க உள்ளனர். இதன் மூலம் உறுப்பினர்கள் இனி டிஜிட்டல் முறையில் தங்களை எளிதாக பதிவு செய்து கொள்ளும் வசதி உருவாக்கப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஊழியர்களின் நலன்களை மேம்படுத்துவதே இந்த அரசு முயற்சியின் முக்கிய நோக்கமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லங்கா சதோச நிறுவனத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி இந்த பொருட்கள் இன்று முதல் குறைந்த விலையில் நாடு முழுவதும் அனைத்து லங்கா சதோச விற்பனை நிலையங்களிலும் கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியின் விலை 625 ரூபாவாகும். ஒரு கிலோ வெள்ளை நாட்டு அரிசியின் விலை 218 ரூபாயாகும். ஒரு கிலோ சிவப்பு பச்சை அரிசியின் விலை 206 ரூபாயாகும். ஒரு கிலோ வெள்ளை பச்சை அரிசியின் விலை 204 ரூபாய். ஒரு கிலோ சிவப்பு பருப்பின் விலை 258 ரூபாய். 425 கிராம் டின் மீனின் விலை 450 ரூபாய். ஒரு கிலோ காய்ந்த மிளகாய் விலை 895 ரூபாய். ஒரு கிலோ பயறு விலை 645 ரூபாயாகும். ஒரு கிலோ உள்ளூர் முந்திரி பருப்பு விலை 1150 ரூபாய். ஒரு கிலோ கவுப்பி விலை 920 ரூபாய். ஒரு கிலோ ரொட்டி மாவின் விலை 153 ரூபாய். ஒரு கிலோ பூண்டின் விலை 450 ரூபாய். ஒரு கிலோ கொண்டைக்கடலையின் விலை 410 ரூபாய். ஒரு கிலோ கொத்தமல்லி விலை 370 ரூபாய். இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ ஸ்பிராட்ரஸின் விலை 850 ரூபாய் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் தொடருந்து பாதையில் கொழும்பு கோட்டையில் இருந்து சிலாபத்திற்கான தொடருந்து சேவைகள் இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. டித்வா சூறாவளியினால் நாட்டின் பல பகுதிகளில் உள்ள தொடருந்து பாதைகள் படுமோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. மலையக பாதைகளில் பாரிய சேதங்களும் மீளமைக்க முடியாத அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் டித்வாஸ் ஏற்படுத்திய பாரிய வெள்ளம் ஏனைய பகுதிகளில் உள்ள ரயில் பாதைகளுக்கும் பாரிய சேதங்களை ஏற்படுத்தியதால் சில தொடருந்து சேவைகள் ஒரு மாதமாக நடைபெறவில்லை. அந்த வகையில் கொழும்பு கோட்டை சிலாபத்திற்கான தொடருந்து சேவையும் ஒரு மாதத்தின் பின்னர் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த தொடருந்து பாதைகள் புனரமைப்பு பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. டித்வா புயலினால் சேதமடைந்த நெல் மற்றும் ஏனைய பயிர்களுக்கான மானியங்கள் மற்றும் இழப்பீடுகளை வழங்குவது தொடர்பில் விவசாய திணைக்களம் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. சூறாவளியால் சேதமடைந்த சோளம், மரக்கறி மற்றும் ஏனைய பயிர்ச்செய்கைகளுக்காக அரசாங்கம் ஒதுக்கிய 38.1 கோடி ரூபாவிற்கும் அதிக நிதி தற்போது விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இந்த நிதியுதவி மொத்தம் 11,081 விவசாயிகளின் கணக்குகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் 365 சோளம் பயிரிடும் விவசாயிகளுக்கு 14,04,23,125 ரூபாவும், 9,668 மரக்கறி பயிரிடும் விவசாயிகளுக்கு 330,07,50,816 ரூபாவும் விசேட நிவாரணமாக வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட நிவாரணத்தை வழங்குவதற்கு விவசாய திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
உவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இப்பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடமாகாணத்திலும் கண்டி, அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மூடுபனியுடன் கூடிய காலநிலை நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டின் இருவேறு பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 2 பேர் உயிரிழந்தனர். குறித்த விபத்துக்கள் கெகிராவ, தங்காலை பகுதிகளில் பதிவாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கெகிராவ தலாவ வீதியின் கிரலோகம பகுதியில் தலாவையிலிருந்து எப்பாவள நோக்கி பயணித்த காரொன்று எதிர் திசையில் வந்த லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணித்த சாரதி, ஒரு ஆண் மற்றும் 3 பெண்கள் காயமடைந்து தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது குறித்த ஆண் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மேல்சிறிபுர பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தங்காலை வீதியின் கடற்கரை வீதி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவரும் உயிரிழந்தார். மாத்தறையிலிருந்து கடற்கரை வீதி ஊடாக கந்தர நோக்கி பயணித்த வேன் ஒன்று வலதுபுறமாக திரும்ப முற்பட்ட போது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். 200 மில்லியன் ரூபாய் மதிப்புடைய 2 கிலோகிராம் குஷ் போதைப் பொருளுடன் 4 சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் 2 ஆண்கள் மற்றும் 2 பெண்கள் அடங்குவர். சந்தேக நபர்கள் பெங்கோக்கில் இருந்து கொழும்புக்கு வருகை தந்ததும் தெரிவிக்கப்படுகின்றது.
கண்டி மாவட்ட செயலகத்தில் குண்டுவெடிப்பு மிரட்டல் விடுத்த 2 மின்னஞ்சல்கள் தெற்காசிய நாடொன்றில் இருந்து அதன் அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது விசாரணையை தொடங்கியுள்ளது. கண்டி மாவட்ட செயலகத்தின் அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் முகவரிக்கு குண்டுவெடிப்பு நடக்கப் போவதாக அனுப்பப்பட்ட 2 மின்னஞ்சல்கள் தொடர்பான விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காவல்துறை புலனாய்வு பிரிவுகளாலும் பல அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேகத்துக்கிடமான குறித்த மின்னஞ்சல் 23ஆம் தேதி வந்திருந்ததாகவும், எனினும் அது தொடர்பாக மாவட்ட செயலாளருக்கு 26ஆம் தேதி காலை அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன்படி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்த மத்திய மாகாண டிஐஜி சுதத் மாசிங்கவிடம் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து அலுவலக வளாகம் உடனடியாக வெடிகுண்டு செயலிழ பிரிவு, காவல்துறை மோப்பநாய் பிரிவு மற்றும் காவல்துறை சிறப்பு படையினரால் சோதனை செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் மாவட்ட செயலக வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அனைத்து வாகனங்களையும் சோதனை செய்த பின்னர் தொடர்புடைய தகவல் தவறானது என்று காவல்துறையினர் அறிக்கை அளித்தனர். கடந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதி மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் மற்றும் அதற்கு உதவியளித்த ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் வீதியிலுள்ள விடுதியொன்றில் மறைந்திருந்த போது நேற்று இந்த இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த 22 மற்றும் 38 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இவர்களிடமிருந்து இயங்கும் நிலையில் இருந்த கைக்குண்டு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மன்னார் காவல் நிலையத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கிடைத்த தகவலுக்கமைய மன்னார் காவல் நிலைய உத்தியோகத்தர்கள் குழுவும் மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரும் இணைந்து இவர்களை கைது செய்துள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.